இங்கே இப்படி தானே போனா
இன்னும் கித்தனா கிலோமீட்டர்?
Two kilometre.
தோனா ரெண்டு தானடா.
ஆ அப்படிதான்.
அதெல்லாம் கை காமிச்சதான் நம்புவாங்க. திரும்பிட்டா
நாங்கள் ஏற்கனவே ஒரு இடத்துல செஞ்சதுக்கு போகிறோம். ஏற்கனவே அங்கே ஏற்கனவே செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ரெடியாக இருக்குது அடுப்புலாம். பார்க்கறதுக்கே சும்மா சூப்பராக இல்லை இந்த இடம். இங்கே பாருங்கள், அடுக்கெல்லாம் ஏற்கனவே ரெடியாக விறகோட இருக்குது. வந்து பற்ற வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கிறவங்களாம். அப்படியே இந்த இடத்த பாருங்களேன், சுற்றி எவ்வளோ சூப்பராக இருக்குதுல்ல. ஒரு ரெண்டு பேர் வர வேண்டியதாக இருக்குது, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்த பேருக்கு ஆரம்பிச்சிடலாம். அந்த ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
இது வேலை விடுவாரு, அது வேலை விடுவாரு.
டேய் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னா போட. டேய் டேய் ஜெகனா போக சொல்கிறேன், நான்
அஞ்சு நிமிஷம் நீ போய் குடுத்துட்டு வந்துடணும்.
டேய் போது
போனால் வர முடியாதா? டேய்
நாயா இது ஒழுங்கா வரணும், இது ஒழுங்கா வரணும், பாத்துக்கோ.
அவன் அவன் ஒர்க் பண்ண நல்லா போ, ஓடு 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 ஓடு.
அதுக்கப்புறம் துண்ண முடியாது. நீ இப்போ எட்டு சப்பாத்தி ஆறு சப்பாத்தி
நல்ல பையன் நல்ல பையன் நல்ல பையன். இந்த குழந்தைங்களை ஏமாத்துற தான் ஏமாத்த முடியும். நல்ல பையன் போயிடா போயிடா போயிடா.
நல்லா
பிரேனா போயிட்டு
எண்ணெய் நிறைய ஊற்றின வெங்காயம், அவ்வளோ வெங்காயம் போட்டு எங்கேருந்து எண்ணெயில் வதங்குறது?
நல்லா போடுச்சு, நல்லா கலக்குச்சாங்கண்ணா. சூடு நீ அந்த அந்த பஞ்சு எடுத்து வச்சுக்கிற, அதான் சூடாக போட்டா கையா.
சரி நீ இது பண்ணுறா, சூடெலாம் ஆகாதா? அடுப்பு அடுப்பு லைட்டாக லைட்டாக லைட்டாக.
ஏய் ஃப்ளேம் அதிகம் பண்ணு.
அத்துது அத்துது நல்லா வெங்காயத்துக்கு அப்புறம்
வெங்காயத்துக்கு அப்புறம் தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா கோல்டன் கலரில் வரணும், நல்லா கலராக
கொஞ்ச நேரம் அது கோல்டன் கலரில் வர்றது.
கோல்டன் கலரில் வரணுமா?
வரணும், நல்லா அது வரைக்கும் வதங்கணும்.
கலரு கலர் குவாலிட்டி தான் எடுத்துன்னு வரணும் மேட்ச் பண்ணுறதுக்கு கோல்டன் கலருக்கு.
அது பேர் என்ன சொல்லுவாங்களே, கேசரி கலரு.
நல்லா உப்பு மட்டும் நீ கரெக்டாக போட்டுருணும்.
நான் பார்த்துக்கிறேன், ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன்.
உப்பு நல்லா இல்லைனா கூட பரவாயில்ல.
டேய் டேய் நீ எப்படா தண்ணி எல்லாரையும் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு எப்பவுமே சொல்லி சொல்லி காலி பண்ணுற.
சரி அடுப்பு ஆயிடுச்சாங்கடா.
சரி சரி ஜி ஜி ஆ ஒரு வயிறுனா இல்லை, இது அது இது போட்டால் போதும்.
ஐல ஐல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கடா, இருங்கடா, அது கொஞ்சம் எரியும்டா விட்டு.
தலை அத்து தக்காளி தான் பண்ணுமா?
ஆமாம் ஆமாம், அதை நல்லா ரோஸ்ட் பண்ணு.
ஆமாம் ஆமாம், நல்லா இது நல்லா நல்லா இது நல்லா.
நீ அடுப்பு எரிஞ்சால் தான் ரோஸ்ட் ஆகும்.
டேய் ஏய் ரோஸ்டே ஆகாது ஜிஜி.
ஏய் கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்குடா, சொல்றதுக்கு கேளுடா, ரொம்ப இதுவாயிடும்டா.
இல்லை அடா உங்க தஞ்சி பிடிச்சி ஆடி டேய்.
ஏய் போடு போடு போடு. அத்தா கை கொத்துரி எவ்வளோடா அது பார்த்த வேலை.
இப்படி ஏந்துடா ஏது.
அடா போய் திடீர்னு பொக்குந்தடா.
சீக்கிரம் ஊத்துறா, நல்லா ஊத்துறா. என்னடா தண்ணி ஊத்துறோம்னு ஓவரா அறியுது? அது மண்ணெண்ண கேள்றா மடையா. மண்ணெண்ணையா? முதல்ல சொல்ல வேண்டியதாடா மூதேவி.
ஈய கம்பெனி அதெல்லாம் தட்டு தூக்கி ஓரம் அடி. ஓரம் ஆட்டுறான்னா ஓரம் அடிக்கிறதுக்கு தூக்குறேன் பாரா. எத்து வெயிடாண்ணா. அடுத்தது என்ன பண்ண? கறி போடணுமா? ம்
தோசைக்கல்ல கரண்டியா இது?
ம் நான் இது சொல்கிறதுக்கு எடுத்துனா நீங்கள் அதையே இதுக்கு யூஸ் பண்ணுறீங்க. சப்பாத்திக்கு எதுன்னு வந்தா களி மாரியாக பேசுகிற. சரி டேய் டேய் போதும்டா போதும்டா விட்றா.
செம்ம யாரு சமையல் நீ? வாங்க வாங்க நீ. ஐயோ அடி பிடிக்குதுடா டேய். கரியரா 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 தூக்கி ஜேனா கொஞ்சம் கந்த எடு.
ஏறா அடிக்குது
ஏய் தண்ணி என்னடா இவ்வளோ இருக்கு?
ஏம்மா
மேலே கொட்டுற போகிற பையன். டேய் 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 கல்லுடா கல்லுடா கல் போதுடா.
நான் சொல்லல, இந்த பையன் ஆட்டிட்டு இருந்தானே.
அதை நீ குடிக்காதே பண்ணலாமாடா?
ஆ
எதுக்குடா பிடிச்சிங்கிறா?
போடு போடு.
போடுறா. டேய் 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 நீ அதை ரெண்டு பிடிச்சி ஒழுங்கா வைடா ஃபஸ்ட்டு கடாயா. இரா இரா ஜிஜா. டேய் இந்த பையன் கடாயை கவுத்துட்டு போக போகிறா. அது மட்டும் போடுறா.
ஏன் ஃபோன் வந்துடா தரணி.
ஐயோ எங்கள் வீட்டில் இருந்தா இருக்கும். ஐயோ
இந்த இந்த சைடு போட்டுறா, இந்த சைடு பிடிச்சி போயிடா. நாட்டிக்கிட்டா இல்லைனா
அந்த சைடில் நாட்டான்டா, கல்ல கல்ல நாட்டான்டா.
கரெக்டாகுதா? அதான் நீ போட்டியா? ஏய் நீ இறக்கி வச்சு கூட மேலே பொறுமையாக வைடா.
கல்லிலாம் வரலாம்
டேய் உயிரை இருக்காதீங்கடா.
தலா இது கழுவிடு, இது எதுனா யூஸ் ஆகும், கிரேவி
எது
ரொம்ப அடி
கொட்டுறதுக்கு யூஸ் ஆகும்.
சொல்கிறா?
அடிப்படியே போகுதுடா.
ஆ முழு கலர் சீட்டு உக்காரத்துக்கு எங்கடா இருக்குது?
எங்க இருக்குன்னு பெருமாக்கள் கேளு.
ஏய் ஏய் நீ சூத்த முன்னு வா.
சுச்சி கலை இல்லை பெருமாக்கள் கேளுடா.
ஏய் நீ வாடா.
மிளகாத்தூள் மிளகாத்தூள்ரா.
ஏய் யார் கேட்டதா?
நான் அதுக்கு அதுக்கு தான் காலைல போய் சொல்லிட்டு வந்தேன் அவர் கையில் ஜே ஜே பிரியாணி ஒன்று ஃபோட்டோ எடுக்க சும்மாதே.
நானு
எப்படா காலைல வரல இவங்க? அவனா சொன்னான்.
ஆ ஓகேன்ட்டாங்க.
அது அந்த டைமில் யாரும் இல்லை, இல்லாத பட்டம் கூட ஓகே தான் சொல்லுவான்.
நான்
சரி விடுங்க.
நிற்கிறீங்க.
வா
இவ்வளோ வீடியோ எடுக்கிற ஃபோன் மெமரி எவ்வளோ?
எவ்வளோ மெமரி வச்சுக்கிறான்னு தெரியல எனக்கு.
பத்து ஃபோட்டோ
அப்படியே எங்களை ஃபோட்டோ எடு, அப்படியே ஒரு ரவுண்ட் எடு.
ஏய் என்னெல்லாம் வச்சுட்டு அதுக்குண்டா.
போடா. தெரிஞ்சு கடை எங்கன்னா போய் வரணுமா?
டேய் தரா டேய் செக் பண்ண உப்பு கட்டுறாது பாரு. கவினா உப்பு கட்டுறாதுன்னு பாரு. டேய் டேய் அந்த பறக்கிறது வைக்காதடா, அந்த சாப்பாட்டில் தா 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 கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவா.
இருடா, கையே கழுவுடா. பறக்கிறது கிடையாது ராஜா. ஆ
டேய் இந்த சாவாத இந்தடா
ஜான் ஜான் வெயிட் ஜானு.
டேய் கரெக்டாகுதுடா.
செக் பண்ணுறேன். உப்பு காரம் கட்டுறதா?
உப்பு மட்டும் லைட்டாக அதிகமாகுது.
அதிகமாகுதா? அதிகமாகுதா? நல்லா ஒன்றும் இல்லை, நல்லா தாங்க இருக்குது, நல்லா தாங்க இருக்குது.
நல்லா தான் இருக்குதாண்ணா. இது ஜான நீ பாரு.